இனி யாரும் என்ன அப்படி சொல்ல முடியாது, 10 ஆண்டு ஏக்கம் நிறைவேறிச்சு. இந்த மாதிரி பிரியங்கா போட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ தொகுப்பாளராக இது வரைக்குமே பரிச்சயமான பிரியங்கா குக் வித் கோமாளி ஷோவில் பல்வேறு சர்ச்சைகளையும் விமர்சனங்களையும் தாண்டி இப்போ வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. ஸோ அந்த மகிழ்ச்சியில் தனக்கு சப்போர்ட் பண்ண ரசிகர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தனக்கு கிடைக்காத வெற்றி இப்போ கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. ஸோ கடந்த சில தினங்களாகவே மணிமேகலை அண்ட் பிரியங்கா பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெரும் பிரச்சனையாக இணையத்தில் விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. எவ்வளவோ விமர்சனங்கள் வந்தாலும் அதுக்கு வாயை திறக்காமல் இருந்த பிரியங்கா இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பார்த்ததும் மணிமேகலைக்கு பதிலடி கொடுக்கிற பதிவாக தான் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான். ஆனால் தனக்கு சப்போர்ட் பண்ண ரசிகர்களுக்கு பிரியங்கா பார்த்தீங்கன்னா நன்றி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பிரியங்கா தான் குக் வித் கோமாளி சீசன் 5ல் பார்த்தீங்கன்னா டைட்டில் வினராக தேர்வாகி இருக்கிறாங்க. தான் ஜெயிக்கிறதுக்கு உதவி பண்ணி தன்னுடைய பயணத்தில் துணை நின்ன எல்லாருக்குமே நன்றியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. பிரியங்கா தான் டைட்டில் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது சில வாரங்களுக்கு முன்னாடியாகவே எல்லாருக்குமே தெரியும். டைட்டில் வெற்றி பெற்றதும் வெளிநாட்டுக்கு சுற்றுலா போன பிரியங்கா இப்போ மறுபடியும் சென்னைக்கு வந்திருக்கிற நிலையில் இந்த சண்டே பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்ச அந்த எபிசோட்ஸ் எல்லாமே ஒளிபரப்பாச்சு. அதை தொடர்ந்து இப்போது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்க நான் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிச்சன் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற முடியாத நிலையில் இப்போது குக் வித் கோமாளி ஷோவில் டைட்டிலை வென்றிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அதில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா நான் இப்போது நடப்பன பரப்பன நீந்துவனன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் சமைப்பேன் அப்படிங்கிற மாதிரியாவும் பெருமையாக சொல்லியிருக்கிறேன். குக் வித் கோமாளியில் சமைக்கிறதுக்கு தனக்கு சிறப்பாக பயிற்சி அளித்த எல்லாருக்குமே நன்றி. நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு எந்த டைமில் வந்தாலுமே என்னை உற்சாகமாக வரவேற்று எனக்கு சமையலில் பயிற்சி அளித்தவர்களை நான் மறக்கவே மாட்டேன். வாரந்தோறும் நான் சமைக்கிற சமையலை பல நேரங்களில் நானே டேஸ்ட் பண்ண மாட்டேன். என்னால் அந்த சாப்பாடை சாப்பிடவே முடியாது. ஆனால் அதோடைய சுவை அண்ட் குறை நிறைகளை சொன்ன நடுவர்களுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் நன்றி. சோறு தான் முக்கியம் இந்த மாதிரி அந்த பதிவில் கீழே கேப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. அதோட குக்கு வித் கோமாளி அப்படிங்கிற பயணத்தில் என்னை ஊக்குவித்தவர்களுக்கும் ஆதரவளித்தவர்களுக்கும் துணை நின்றவர்களுக்கும் எனக்காக கண்ணீர் விட்டவர்களுக்கும் நன்றி. நான் தினமும் காலையில் எழுறதுக்கு நீங்கள் தான் காரணம். உங்கள் வீடுகள் அண்ட் டிவிகளில் நான் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவேன். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நான் உங்களை மகிழ்விப்பேன். நீங்கள் பாசிட்டிவிட்டியாக இருக்கிறதுக்கு நான் உங்களை மகிழ்விப்பேன். அதே போல் என்னை பற்றி எவ்வளவோ விமர்சனங்கள் வந்தாலும் எனக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் நன்றி. இந்த மாதிரி தன்னுடைய தம்பி, அம்மா, தம்பியினுடைய மனைவி, குழந்தைன்னு சொல்லி எல்லாரையுமே டாக் பண்ணி பிரியங்கா அந்த பதிவை முடிச்சிருக்கிறாங்க. தன்னை பற்றி பரவிட்டு வர நெகட்டிவ் கமெண்ட்டுகளுக்கோ அல்லது சர்ச்சைகளுக்கோ மணிமேகலை சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கோ பிரியங்கா பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. இதனால் பிரியங்காவுடைய ரசிகர்கள் பிரியங்காவினுடைய பெருந்தன்மையை பயங்கரமாக பாராட்டிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த மணிமேகலை அண்ட் பிரியங்காவுடைய இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் மணிமேகலைக்கு அதிகமான சப்போர்ட்டிவ் இருந்தாலும் மணிமேகலை சொன்ன அந்த சொம்பு தூக்கி வீசினது அண்ட் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மணிமேகலை மேலே வச்சுருந்த மரியாதை குறைஞ்சு போயிடுச்சு. ஸோ பிரியங்கா ஃப்ரம் the ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே இது குறித்து எந்த ஒரு கருத்தையுமே பெருசாக தெரிவிக்காமல் பெருந்தன்மையாக அதை எடுத்துக்கிட்டதுனால இப்போது ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு அதிகமான ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.